இதுல இந்திய விடுதலை போரில் தமிழர்களின் பங்கு என்று சொன்னால் வீரர் சுந்தரலிங்க தேவேந்திரனிலிருந்து வடிவு பெருமளத்தியார், வெண்ணிக்காலாடி, குயிலி பெருமளத்தியார், கோவை ராமசாமி தேவேந்திரன், அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன், தீரன் சின்னமலை, சின்ன மருது, பெரிய மருது, இப்படி தமிழர்களின் பங்களிப்பு என்று சொல்லி நீண்டு கொண்டே போகும். அவர்களிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பங்களிப்பிலே தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். வீரர் சுந்தரலிங்க தேவேந்திரன் 250 மேஜர்கள், ஆங்கிலேயர்களுடைய அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் ஒட்டு மொத்தமாக தானும் தன்னுடைய நேசத்துக்குரிய காதலி இரண்டு பேரும் சேர்ந்து அத்தனை அதிகாரிகளையும் ஒட்டுமொத்தமாக தற்கொலை படையாக மாறி உலக நாட்டிற்கு வீரத்தை எடுத்துக்காட்டிய வீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனை முதல் மனித வெடிகுண்டு. அதே போல வெள்ளைக்காரனுடைய பீரங்கியிலே அழகுமுத்துவோனை கெட்டி வைத்து பீரங்கியை வெடிக்க செய்து அந்த அழகுமுத்து கோனை அளித்திருக்கிறார்கள். அவருடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. தமிழருடைய பங்களிப்பு இந்திய விடுதலைக்கான பங்களிப்பு. இவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள். தமிழருடைய பங்களிப்பை பற்றி இந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அடையாளப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? வீரன் அழகுமுத்துக்கோன் என்று சொன்னால் யாதவர் சமுதாயம் அவரை கடவுளாக பார்க்கிறது. தீரன் சின்னமலையை கவுண்டர் சமுதாயம் அடையாள சின்னமாக பார்க்கிறது. பூலித்தேவனை தேவர் சமுதாயம் அடையாள சின்னமாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதே போல வீர சுந்தரலிங்க தேவேந்திரனை வீரத்தின் அடையாளமாக தேவேந்திர வேளாளர் சமுதாயம் அதை அடையாள சின்னமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தன்னுடைய பங்களிப்பு இந்தியாவிற்கு தமிழ் மண்ணை விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை, எங்களுடைய இன்னுயிரை நீத்தாவது நாங்கள் வெள்ளையனை எதிர்ப்போம் என்று சொல்லி தன்னுயிரை நீத்தவது தலைவனை இங்கே நாம் தமிழர் என்று பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் எனக்கு இங்கே மேடையிலே பேசிய எல்லோரும் அந்த பங்களிப்பை கொடுத்து விட்டார்கள். இந்திய சுதந்திர போரிலே தமிழர்களின் பங்கு என்ன என்று சொல்லி எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். ஆனா இப்ப நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புதுசு. இந்தியாவின் விடுதலைக்காக போரிட்டவர்கள் தமிழர்கள். ஆனால் தேவேந்திரனுக்காக போரிட்டு மடிந்தானே தியாகி இம்மானுவேல் சேகரன், தியாகவேங்கை இம்மானுவேல் சேகரனை நாம் மறந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்தார்கள். இந்தியா சுதந்திரம் பெற்றது. இந்தியா சுதந்திரம் பெற்றவுடன் யார் அடிமையாக்கப்பட்டார்கள்? தமிழகத்திலே பிறந்த தேவேந்திர குலத்தால் அடிமையாக்கப்பட்டார், அடிமையாக்கப்பட்டார், தாழ்த்தப்பட்டவராக ஆக்கப்பட்டார். சிந்தித்து பார்க்க வேண்டும் தேவேந்திர சொந்தங்களே. இந்தியா அடிமையாக கூடாது என்று சொல்லி இந்திய சுதந்திரத்தின் போராட்டத்திற்கு தேவேந்திர சொந்தக்காரருடைய பங்களிப்பு அதிகம். ஓடியவர்கள் வரலாறு இருக்கிறது. இந்த மண்ணை விட்டு ஓடியவர்கள் வரலாறு இருக்கிறது. தன்னைத்தானே அழித்தவனுடைய வரலாறு மறைக்கப்பட்டது. அதே போலத்தான் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கல் தோண்டி மண் தோன்ற காலத்து மூத்த குடியார் தேவேந்திரன் குடி என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த சமுதாயம் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்ற சமுதாயத்துடைய வரலாற்றை மறைத்து இந்த தேவேந்திரனை சொந்தக்காரன் யார்? இவன் ஹரிஜனமா? இவன் தாழ்ந்தவனா? இவன் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறான். தன்னுடைய முகவரியை அழிந்து கொண்டிருக்கிறது, அழித்திருக்கிறார்கள். இங்கே மேடை கிடைக்கின்ற பொழுது கோவை மாவட்டத்திலே புளியங்குளத்திலே பேசுகின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் வீர சுந்தரலிங்க தேவேந்திரனை நீங்கள் பார்க்கவில்லை, நான் பார்த்தது கிடையாது. என்னுடைய தாத்தா பார்த்திருப்பார், எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சுந்தரலிங்க தேவேந்திரன் பிறந்த மண்ணிலே பிறந்தவன் தான் அந்த பசுபதி பாண்டியன், அந்த மண்ணை பிறந்தவன் தான். ஆனா அந்த இந்த வீரர் சுந்தரலிங்க தேவேந்திரனை நான் பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த சமுதாயத்திற்காக தன்னைத்தானே அழித்தானே தியாகவேங்கை இம்மானுவேல் சேகரனை நாம் அறிந்தவன். இந்த சமுதாயத்திற்காக போரிட்டவன், அவனு சும்மா கிடையாது. இந்தியாவுடைய ராணுவ தளபதியாக ராணுவத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறவன் தான் சிறந்த சமுதாயமாக தேவேந்திர சமுதாயம் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரத்தை அழித்திருக்கிறார்கள். முகவரி அழிந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்காக தன்னுடைய ராணுவ பதவியை தூக்கி எறிந்துவிட்டு தமிழகம் வருகிறார்.
இந்த தேவேந்திர சொந்தக்காரனுக்காக பாடுகிறார், போராடுகிறார். இந்த தேவேந்திரனுடைய விடுதலைக்கான முதல் களப்பணி என்னுடைய தலைவன் இம்மானுவேல் சேகர் என்பதை நாம் மறந்திருக்கிறோம். அவன் இறந்து 53 ஆண்டுகள் ஆகிறது. வேதனை.